வணக்கம் நண்பர்களே. கம்பர் சரயு நதி வெள்ளமா ஓடுற அழகை எப்படி வர்ணிக்கிறார்னு பாருங்க. அதுவும் ஒரு நதியை ஒரு வணிகர் கூட்டத்துக்கு ஒப்பிடுறார். அந்த பாட்டு இதோ.
மணியும் பொன்னும் மயில் தழைப் பீலியும் அணியும் ஆனை வெண்கோடும் அகிலும் தன் இணை இல் ஆரமும் இன்ன கொண்டு ஏகலான் வணிக மாக்களை ஒத்தது அவ் வாரியே.
இப்போ இதோட அர்த்தத்தை பார்க்கலாம். ஆம், சரயு நதி வெள்ளம் வந்துகிட்டு இருக்கு. அந்த வெள்ளம் வெறுமனே தண்ணியை மட்டும் அள்ளிக்கிட்டு வரலையாம். முத்துக்கள், பொன் நகைகள், மயிலோட அழகான தோகை, யானையோட தந்தம், அகில் கட்டை, அதுக்கு இணையே இல்லாத சந்தனக்கட்டை, இப்படி விதவிதமான பொருட்களை அள்ளிக்கிட்டு வருதாம். கம்பர் என்ன சொல்றாருன்னா, இதையெல்லாம் பார்த்துட்டு சரயு நதி பல ஊர்லேருந்து பொருட்களை வாங்கிட்டு வர்ற ஒரு பெரிய வணிகர் கூட்டத்தை போல இருக்காம். அடேங்கப்பா, என்ன ஒரு கற்பனை! கொஞ்சம் ஆழமா பார்த்தா மணி அப்படிங்கிறது முத்து, ஆரம் அப்படிங்கிறதுக்கு முத்து, சந்தனம், மாலைன்னு பல பொருள் இருக்கு. கம்பர் இங்க மணியை முத்தா எடுத்ததால ஆரம் சந்தன மரமா மாறுது. இதுல இன்னொரு நயமும் இருக்கு. அந்த காலத்துல வணிகர்கள்லாம் பல இடங்களுக்கு போய் விதவிதமான பொருட்களை வாங்கிட்டு வருவாங்க. நதியும் அப்படித்தானே, எங்கெங்கேயோ ஓடி பல வகையான பொருட்களை தன்னோட சேர்த்துக்கிட்டு வருது. கம்பரோட சொற்சிலம்பம் இருக்கே, அடடா! மயில் தழை பீலி பாருங்க, தழையும் பீலியும் சேர்ந்திருக்கு. இதுக்கு இரு பெயரொட்டு பண்பு தொகைன்னு பேரு. சும்மா இலக்கணத்தோட விளையாடுறார் மனுஷன். மொத்தத்துல இந்த பாட்டு சரயு நதியோட பிரம்மாண்டத்தையும் அது சுமந்து வர்ற செல்வ செழிப்பையும் ஒரு வணிகர் கூட்டத்தோட ஒப்பிட்டு ரொம்ப அழகா நயமா சொல்லுது. கேட்டதுமே கண்ணு முன்னாடி ஒரு பெரிய வணிக கப்பல் மிதந்து வர்ற மாதிரி இருக்குல்ல. இதுதாங்க கம்பரோட கவித்திறமை.